என்னோட நகையை வச்சுதான் என் கொழுந்தனுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கினாங்க, வீடு கட்டினாங்க, எல்லாமே பண்ணாங்க சார். ஒன்னா இருக்கும் எல்லாருமே சம்பாரிச்சு உனக்கு அந்த நகையை மீட்டு தரோம்லாம் சொன்னாங்க சார். சரி ஓகே அப்படின்னா நான் எங்க டாடிட்ட கேட்கணும்னு சொன்னேன். எங்க அப்பாட்ட உனக்குன்னு போட்டாச்சு, உங்க அப்பாட்ட எல்லாம் கேட்க கூடாதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே நம்ம வீட்டுக்காரே கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். என் தம்பியை தான் எனக்கு செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு கொடுத்தாச்சு. கவர்மெண்ட் வேலை பார்க்கணும்னு என்னன்னு கேட்டுக்கல, வீடு கட்டினவங்களும் என்னன்னு கேட்கல. ஆனா வீடு கட்டையில மட்டும் இளைய பையனுக்கு எழுதி கொடுத்தாங்க. எப்படி? மூத்த பையன் இல்ல, அவன் தான் சம்பாதிக்கிறான், மருமகன் நிறைய கொண்டு வந்திருக்கு அப்படின்ட்டான். எங்க வீட்டுக்கார்ட்ட நான் கேட்டேன், என்ன மாமா எதுவுமே இல்லைன்ற. உடுடி, என் தம்பி எனக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறேன் அப்படின்னு சொன்னேன். மாமா அந்த காலம் மாதிரி நினைக்காத, நம்ம ஒரு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கோம் அப்படின்னு, என் தம்பி செய்வான், என் தம்பி பொண்டாட்டி செய்யும் அப்படின்னு சொன்னேன். ஆனா இது வரைக்கும் அவங்க நல்லா இருக்காங்க சார், நல்ல கார் பங்களா வசதி இருக்கட்டும், ஆண்டவன் முன்னேற்றம் அவங்க நல்லா இருக்கட்டும். ஆனா இது வரைக்கும் இழந்த